Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் எப்படிப்பட்ட தீராத மன அழுத்தமும் உடனே தீர்வதற்கு என்ன வழிகள் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மன அழுத்தம் என்பது இயல்பான ஒரு விஷயம்தான். சாதாரணமாக உடல் அளவிலும் மனதளவிலும் நமக்கு பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது மன அழுத்தம் உண்டாகிறது. இந்த மன அழுத்தம்தான் நமக்கு தன்னம்பிக்கையை மற்றும் எதிர்வரும் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய தைரியத்தை கொடுக்கிறது. ஆனால் இது அதிகமாகும் பொழுது மன உளைச்சலாக மாறிவிடுகிறது. அங்குதான் பிரச்சனையே ஆரம்பமாகிறது. சாதாரணமான ஒரு விஷயத்தை எதிர்கொள்ளும் தைரியம் இல்லாத சமயத்தில் மன அழுத்தம் அதிகரிக்கிறது. அதனால் அது பிரச்சனையாக தோற்றமளிக்கிறது. அவ்வளவுதானே தவிர மன உளைச்சல் என்பது ஏதோ கொடிய நோய் ஒன்றும் அல்ல என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இதனை புரிந்து கொண்ட பின்னர் அதனை எப்படி விரட்டி அடிப்பது என்பதை தீர்க்கமாக யோசிக்க வேண்டும். அதற்காக சுலபமான எட்டு வழிகள் உங்களுக்காக இந்த பதிவில் கொடுக்கப்பட்டுள்ளது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பணிச்சுமை அதிகரித்தாலும் நாம் நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்றாக இருந்தாலும் நாம் எதிர்பார்த்தவை நடக்காவிட்டாலும் மன அழுத்தம் அதிகரிக்கிறது. மன அழுத்தத்தை குறைப்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். மன அழுத்தம் நோயாக இல்லாவிட்டாலும் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியவை என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். நம்பர் ஒன், மன அழுத்தம் குறைய லாஃபிங் தெரப்பி எனப்படும் வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் பாலிசியை கடைபிடிப்பது சிறந்த பலனை தரும். வாயை திறந்து சத்தமாக சிரிக்க வேண்டும். இப்படி சிரிக்கும் பொழுது நம் உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கப்பெறும். இதனால் இரத்த ஓட்டம் சீராகி மன அழுத்தம் குறைந்து விடுகிறது. நம்பர் டூ, மன அழுத்தம் சீராக இருக்க வீட்டில் செல்ல பிராணிகளை வளர்ப்பது மிகவும் நல்லது. செல்ல பிராணிகள் உடன் விளையாடும் பொழுது ஒரு விதமான ஹார்மோன்கள் நம் உடலில் வெளியாகிறது. இதனால் மன அழுத்தம் நீங்கி விடுவதாக கூறப்படுகிறது. எனவே செல்ல பிராணிகளுடன் நேரத்தை அதிகமாக செலவிடுங்கள். நம்பர் த்ரீ, மன அழுத்தத்துடன் நீங்கள் உணரும் பொழுது வீட்டில் இருக்கும் பொருட்களை துடைத்து சுத்தம் செய்து அதற்குரிய இடங்களில் சரியாக சீர்படுத்துவது மூலம் மன அழுத்தத்தை குறைத்து கொள்ள முடியும்.
வீட்டிற்கு அழகு சேர்க்கும் பொருட்களை தேர்ந்தெடுத்து வாங்கி வைக்கலாம். நம்பர் ஃபோர், வீட்டில் நீங்கள் வேலை செய்யும் பொழுது உங்களுக்கு பிடித்தமான இசைகளை கேட்டுக்கொண்டே வேலை செய்வதால் அதிகப்படியான கலோரிகள் எரிக்கப்படுவது உடன் மன அழுத்தமும் குறைகிறது. இசைகள் மன அழுத்தம் குறைவதற்கு பெருமளவு உதவுவதாக கூறப்படுகிறது. அதற்காக சோக பாடல்களை கேட்காதீர்கள். நம்பர் ஃபைவ், தினமும் ஏதாவது ஒரு சிட்ரஸ் நிறைந்த பழச்சாற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். பழச்சாறை பருகுவதன் மூலம் உடலில் ஆற்றல்கள் அதிகரிப்பதுடன் மன அழுத்தமும் குறையுமாம். அப்போ டெய்லி ஒரு ஜூஸ் தான் இனிமே. நம்பர் சிக்ஸ், வீட்டில் தனிமையை உணரும் பொழுது உங்களுக்கு பிடித்தமான பாடல்களை ஒலிக்கவிட்டு நடனம் ஆடுவதும் மன அழுத்தத்தை வெகுவாக குறைக்கும். பாடிக்கொண்டே நடனமாடுவது மனதிற்கு உற்சாகத்தையும் மனதை லேசாகவும் மாற்றக்கூடும். நம்பர் செவன், அமைதியான சூழ்நிலையில் அமர்ந்து தியானம் செய்வதும் மன அழுத்தத்தை குறைக்கும். மூச்சை ஆழ்ந்து சுவாசித்து வெளிவிடும் பொழுது இரத்தத்தில் ஆக்சிஜன் கலந்து இரத்த ஓட்டத்தை சீராக்கி மன அழுத்தத்தை குறைக்கிறது. தினமும் ஒரு பத்து நிமிடமாவது தியானம் செய்யுங்கள். நம்பர் எயிட், மாத கணக்கில் மன அழுத்தத்தில் இருப்பவர்கள் அதிலிருந்து வெளியேறுவதற்கு உங்களுக்கு பிடித்தமான புதிய விஷயங்களை, தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வத்தை காட்டுங்கள். புதியதாக தெரியாத விஷயத்தை செய்யும் பொழுது உங்களுடைய கவனம் முழுவதும் திசை திரும்பி விடுகிறது. இதனால் மன அழுத்தத்தில் இருந்து எளிதாக விடுபட முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கொண்டால் மன அழுத்தம் என்கிற ஒரு விஷயமே நமக்கு ஏற்படாது. என்ன நடந்தால் என்ன, நம் பக்கம் நியாயம் இருக்கிறது என்பதை முதலில் நாம் நம்ப வேண்டும். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வது மற்றவர்கள் கையில் இல்லை என்பதை முதலில் உணர வேண்டும். அது நம் கையிலேயே உள்ளது என்பதை கூறி பதிவை முடித்துக்கொள்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள குறிப்புகள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.